Praise Lord brother and sisters. உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷப்படுகிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட வாக்குவாதம், இந்த வாக்குவாதத்தை குறித்து வேதம் நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்கிறது பாருங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷகம் அதாவது 12ஆம் அதிகாரம் 19வது வசனத்துல நம்ம சொல்லப்படுகிறது, அவர் வாக்குவாதம் செய்யவும் மாட்டார், கூக்குரலிடவும் மாட்டார், அவருடைய சத்தத்தை ஒருவனும் வீதியில் கேட்பதும் இல்லை. பாருங்க, இயேசு கிறிஸ்துவோட நல்ல ஒரு சுபாவம் என்ன இருந்துச்சு அப்படின்னா, அவர் வாக்குவாதம் பண்ணாத தேவன் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். அப்போ இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில நம்ம வந்து அதிகமான வாக்குவாதங்களை நம்ம பண்றோம். அநேக வாக்குவாதங்களை நம்முடைய வாழ்க்கையில, சபைகளில், குடும்பங்களில் இப்படி பலவிதமான வாக்குவாதத்தை நம்ம என்ன செய்கிறோம், மாறி மாறி பேசுகிறோம். ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் என்ன செய்கிறோம், வாக்குவாதம் வருது. அப்போ வாக்குவாதம் வந்தாதான் என்ன நடக்குமா, அந்த வசனம் சொல்லுது பாருங்க, கூக்குரல் வரும். இப்போ ஒரு வாக்குவாதம் சும்மா ஆரம்பத்துல சும்மா பேசிட்டே இருப்பாங்க. அது போக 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 அது கூக்குரலாக மாறிவிடுகிறது. அது கூக்குரலா மாறி விடுகிறதுனால நம்முடைய சத்தம், அந்த சத்தம் என்னது, தெருவுக்கு வருகிறது, பார்க்க முடிகிறது. பாருங்க அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கிறிஸ்துவனுடைய சுபாவத்தை நாம் பெற்றிருப்போமானால் அந்த சுபாவம் நம்முடைய வாழ்க்கையில என்ன உண்டாயிருக்குமா, வாக்குவாதத்திற்கு போகாது. அநேக ஊழியர்களை நம்ம பார்ப்பேன், நான் பார்க்கிற பழக்கங்கள் உண்டு. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக பேசவே மாட்டாங்க. ஏன் பேச மாட்டாங்க? எதுக்காகிலும் ஒன்று ரெண்டு வார்த்தைகளுக்கு சரிப்பா நம்ம ஜெபம் பண்ணிக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு கதையை மட்டும் சொல்லி சுருக்கமாய் பேசுகிறதை பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்ல, வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்க, வீணான வார்த்தைகளை நீங்கள் பேசும் பொழுது அதற்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று சொல்லி வேதத்துல நம்ம பார்க்கிறோம். அது தீமோத்தேயுவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் அதனுடைய 4வது வசனத்தை நான் இப்பொழுது உங்களுக்கு வாசிக்கிறேன். இவன் இருமாப்பு உள்ளவனும் ஒன்றும் அறியாதவனும் தர்க்கங்களையும் வாக்குவாதங்களையும் பற்றி நோய் கொண்டவனுமாய் இருக்கிறான். அவைகளாலே பொறாமையும் சண்டையும் தூஷணங்களும் பொல்லாத சம்யங்களையும். அடுத்து நீங்க வாசித்தீங்கன்னா அடுத்து அப்படியே வரும், கெட்ட சிந்தை உள்ளவர்களும் சத்தியமில்லாதவர்களும் தேவ பக்தி ஆதாய தொழில் என்று எண்ணுகிறவர்களுமாய் இருக்கிற மனுஷர்களால் உண்டாகும் மாறுபாடான தர்க்கங்களுக்கும் பிறகு இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு அப்படின்னு வேதம் சொல்லி கொடுக்கு. அப்ப சபைக்கு கர்த்தர் சொல்றாரு, ஊழியக்காரருக்கு கர்த்தர் சொல்லி கொடுக்கிறாரு, எப்பா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அதிகமான தர்க்கங்கள் இருக்கு, இல்ல வாக்குவாதங்கள் இருக்கு அப்படின்னா நீ அவர்களை விட்டு விலகு என்று வேதத்துல நம்ம பார்க்கிறோம். அது ஏன் அவங்களை விட்டு விலக சொல்றதுன்னா, அவர்களுக்குள்ள என்ன இருக்கு, சில வியாதி இருக்கு. நம்ம வந்து அந்த கோபம் வர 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 நமக்கு என்ன வந்து ஹை பிபி வருது, இல்லை லோ பிபி ஆகிறோம். இப்படி பல விதமான சூழ்நிலைகளை அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ வேதம் சொல்லி கொடுக்கிறது, வாக்குவாதம் என்பது ஒரு வகையான ஒரு நோய் என்று சொல்லி வேதத்திலே தீமோத்தேயுவுக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் அழகான ஒரு கடிதத்தை எழுதுகிறார். அப்ப அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாமும் கூட நாமும் கூட அநேக நேரங்களில் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, வாக்குவாதத்தை நம்ம முக்கியப்படுத்தக்கூடாது. தேவ சித்தத்துக்கு நம்மளை ஒப்பு கொடுக்கும் பொழுது அந்த இடத்துல அமைதல், கர்த்தர் எத்தனையோ இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா அவர் அமைதலாக இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல நாமும் அமைதலாக இருந்தால் அந்த நோய் நம்மளை தொற்றாதபடி கவனமாய் இருக்க முடியும். ஆகிலும் ஒருவன் வாக்குவாதம் செய்ய மனதாயிருந்தால் எங்களுக்கும் தேவனுடைய சபைக்கும் அப்படிப்பட்ட வழக்கம் இல்லை என்று அறிய கடவன். அப்ப சபைக்கு வாக்குவாதம் இருக்க கூடாது, சபைக்குள்ள வாக்குவாதம் இருக்கக்கூடாது. ஏன்னா கிறிஸ்துவனுடைய சுபாவம் நமக்குள்ள இருக்குது. அப்ப சபைக்கு தலைமையா இருக்கிறது கிறிஸ்து, இயேசு கிறிஸ்து. அப்ப அந்த சபைக்கு தலைவராக இருக்கிறவருடைய சபை, அவர் ரத்தம் சிந்தி சம்பாதிக்கப்பட்ட அந்த சபைக்குள்ள வாக்குவாதம் இருக்கக்கூடாது என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு அழகான நிருபத்தை எழுதுகிறார். அப்ப இன்னைக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சபைக்குள்ள வாக்குவாதம் சபைக்குரியது அல்ல அப்படி என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் தெளிவாக நமக்கு கடிதத்தின் மூலமாய் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ சபை பரிசுத்தம் உள்ளதாய் காணப்பட வேண்டும். அதுதான் அப்போஸ்தலனாகிய பவுல் 11ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில் சொல்லுகிறார். ஆகிலும் ஒருவன் வாக்குவாதம் செய்ய மனதாய் இருந்தால் எங்களுக்கும் தேவனுடைய சபைக்கும் அப்படிப்பட்ட வழக்கம் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ சபைக்குள்ள வாக்குவாதம் வரக்கூடாது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்? சபை கிறிஸ்துவின் சரீரமாக இருக்கிறது. அப்ப அந்த சரீரத்துக்குள்ள வாக்குவாதம் வரக்கூடாது என்று சொல்லி வேதத்துல நாம் பார்க்கிறோம். God bless you. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஒரு